அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஏழு வாக்கியங்களை கூறினார் என்று விவிலியம் நமக்கு கூறுகிறது. இன்று அதில் முதலாவதாக என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். அக்கிரமக்காரரின் மன்னிப்புக்காக வேண்டினார். தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவார்த்தை இருபத்தி நான்கு இவ்வாறாக கூறுகிறது. நமது ஆண்டவராகிய இயேசு இரக்கமுள்ளவர். உலக மக்களின் பாவ மன்னிப்பிற்காக சிலுவையில் மரித்தார். சிலுவையில் தாங்கொண்ணா வேதனையிலும் அவருடைய இருதயத்தில் இரக்கமே நிறைந்திருந்தது. இவர்களை மன்னியும் என்று வேண்டியதால் தான் போதித்ததையும் நிறைவேற்றினார். கொடியோருக்காக பரிந்து பேசினார் என்ற தீர்க்க தரிசனத்தையும் நிறைவேற்றினார். இயேசுவின் வேண்டுதலால் இஸ்ரேல் நாட்டின் மீதான தேவ நீதி தீர்ப்பு ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு தள்ளி போடப்பட்டு அநேகர் மீட்புக்கு வழிவகுத்தது. நூற்றுவ தலைவன் மனம் மாறியதும் இயேசுவின் பக்கத்தில் சிலுவையில் அறையப்பட்ட கள்வன் பேரின்ப வீட்டில் இடம்பெற்றதும் இயேசுவின் வேண்டுதலால் என்பது நாம் அறிந்ததே. அவ்விசுவாசத்திலும் பாவத்திலும் தொடர்ந்து வாழ்வோருக்கு இறை மன்னிப்பு கிடைப்பதில்லை. மாறாக நூற்றுவ தலைவனைப் போல, நல்ல கள்வனைப் போல, பேதுருவின் அருளுரையை கேட்ட கூட்டத்தாரைப் போல நாம் மனம் திரும்பி பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு கடவுளிடம் திரும்ப வேண்டும். அப்பொழுது எல்லையற்ற இரக்கங்களையும் பாவ மன்னிப்பையும் ஆசீரையும் பெற்றுக்கொள்ளலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியுடன் ஆராதிக்கிறோம். இயேசுவே, எங்கள் மீட்பரே, கடவுளின் அன்பை நாங்கள் அறிந்து கொள்ள மீட்பின் வழியை ஏற்படுத்த கடவுள் வடிவில் விளங்கிய நீர் எங்களுக்காக மனிதராக அவதரித்து சிலுவையில் அறையப்பட்டதை நன்றியுடன் விசுவசிக்கிறோம். நீர் சிலுவையில் தொங்கிய போது உம்மை சூழ்ந்திருந்த மக்களும் மற்றும் அதிகாரிகளும் உம்மை கேலி செய்த போது, பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று பிதாவிடம் வேண்டுதல் செய்ததை நாங்கள் ஜெபசிந்தையுடன் தியானிக்கிறோம். சிலுவையில் உம்மை சூழ்ந்திருந்த மக்களுக்காகவும் நீர் சிலுவையில் அறையப்பட்டீர். சர்வ வல்லவராகிய நீர் அவமானத்தையும் பாடுகளையும் சகித்து அவர்களுடைய மன்னிப்புக்காக அன்புடன் ஜெபித்ததை நாங்கள் உணர செய்தருளும். உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் என்ற உமது திருவசனத்தை உணர்ந்து மற்றவர்களை அசட்டை செய்யாமல், சினங்கொள்ளாமல், சண்டையிடாமல் ஜெபம் செய்து நன்மைகள் செய்து உமது திருவுளத்தின்படியே வாழ அருள் புரிய வேண்டுமாய் உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். அன்பான இறை மக்களே, ஆண்டவர் சிலுவையிலே பிறருடைய பாவங்களை மன்னிக்குமாறு தந்தையிடம் மன்றாடுகிறார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவர்களால் எவ்வளவோ பிரச்சனைகள், துன்பங்கள், வேதனைகள் வந்திருந்தாலும் அவர்களை மன்னித்து அவர்களுக்காக நம் ஆண்டவரிடம் மன்றாடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.